உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித் குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.
ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல ஒன்பது கிரகங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் கொடுத்திருப்பாங்க. லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதுக்கு பக்கத்திலேயே மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க.
இந்த மாந்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி. இப்போ சனி பகவான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சிருக்காங்க. இப்போ சூரியன்னா அப்பா, சனினா அப்பாவுடைய மகன். அப்போ ஒரு பேரன் ஒன்று இருந்திருக்கும் இல்லைங்களா எல்லாத்துக்கும், அந்த பேரன் தான் மாந்திங்க. ஏன்னா இது மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த குழப்பம், குளிகனாலும் ஒன்று தானா மாந்தினாலும் ஒன்று தானான்னு. குளிகனுங்கிறதும் மாந்திங்கிறது ரெண்டுமே. இந்த மாந்திங்கிற ஒரு டெத்து கிரகம் போய் லக்கணத்தில் உட்காந்துருச்சுன்னா முதல்ல அவங்களுடைய முகத்தை கெடுத்துரும். அந்த முகத்தை வந்து ஒரு இருள் சூழ்ந்துரும். ஏன்னா லக்கணம் தான் முகம். இதில் ஒரு பிறப்பில் இந்த இறப்பு உடைய தோஷம் அந்த லக்கணத்தில் டச் ஆகிறதுனால அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த தேஜஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். சிறு வயசு பிள்ளைங்க கூட பார்க்குறக்கு நல்லா இருப்பாங்க. இந்த மாந்தி இருக்கிறனால என்னன்னே தெரியலைங்க, பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த பொண்ணு நல்லா இருந்துச்சு, இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு முகமே உருவமே மாறி இருக்குதும்பாங்க. விஸ்வாமுத்தருடைய கோவில் தான் இந்த மாந்தி தோஷத்துக்கு சரியான கோவிலுங்க. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம். முதல்ல ஆதி காலத்தில் எல்லா கோயிலும் நாலாயிரம் வருஷம்தான் ஐயாயிரம் வருஷம் இருக்கும். விஸ்வாமுத்தருடைய கோவிலுடைய கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷம் ஆகுதுங்க அந்த கோவில். அப்படின்னா ஒரு யுகம் என்பது ஒரு லட்சம், நாலு யுகம்ங்கிறது ராமேஸ்வரத்தில் இத்தனை தீர்த்தத்தையும் அவர் உருவாக்கி வச்சிருக்கார். இருபத்தி ரெண்டு தீர்த்தம்ங்கிறது என்ன தீர்த்தம்னா, ராமேஸ்வர சிவன் மேலே கொண்டு போய் தீர்த்தம் ஊத்துன தீர்த்தம் தான் அது கோடி தீர்த்தமாக மாறி இருபத்தி ரெண்டு தீர்த்தம் நீங்கள் குளிச்சாச்சுன்னு சொன்னால் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆனது போல.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பல ஜோதிட தகவல்களையும் ஆன்மீக பரிகாரங்களையும் பகிர்ந்து கொள்வதற்காக இன்னைக்கு நம்ம கூட பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் வள்ளுவர் வாக்கு ஜோதிட ஞானி subam marimuthu ஐயா நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களா ஐயா?
அம்மா வணக்கங்கம்மா. வணக்கம், நல்லா இருக்கேங்கம்மா.
ஐயா உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சுங்க ஐயா?
வெளிநாட்டு பயணம் வந்து மலேசியா, சிங்கப்பூர், மஸ்கட்டு, துபாய் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம சேனலில் நிறைய பேர் மக்கள் பார்த்து எல்லாம் அழைச்சாங்க. நல்லபடியாக அங்கே பார்த்து எல்லாம் முடிச்சுட்டு வரக்கு இவ்வளோ டைம் எடுத்துருச்சுங்க. இனி நம்ம கண்டினியூஸாக நம்ம சேனலில் நிறைய பதிவுகள் கொடுக்குறேங்கம்மா.
ஐயா பொதுவாகவே வந்து மக்கள் வந்து நிறைய கேள்விகளோடு உங்ககிட்ட காத்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இப்ப பொதுவாகவே நம்ம ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுல ஒன்பது கிரகங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு கட்டத்திலையும் கொடுத்திருப்பாங்க.
ஆமாம்,
இப்ப லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது அதுக்கு பக்கத்திலேயே மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. அதற்கான பலன் என்ன, அதுக்கு எதுக்காகலாம் அதுக்காக பயப்படணும், அதுல இருந்து வெளியில வர்றதுக்கும் அதுல இருந்து நம்ம பாதிக்காம இருக்கிறதுக்கும் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணுங்கிற கேள்வி அவங்களுக்கு இருக்கு.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப அற்புதமான கேள்விங்கம்மா.
இப்போது ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒம்பது கிரகங்கள் வந்து எல்லா ராசி கட்டத்துலேயுமே இருக்கும். லக்னம் வந்து நம்ம பிறப்பை வச்சு நம்ம லக்னம் போடுவோம். ஒரு தாயோட கருவறையில் இருந்து ஒரு மாதாவுடைய தொப்புள் கொடியிலேருந்து ஒரு குழந்தை வெளியில் எடுத்த உடனே அது எத்தனை மணிக்கு பிறந்திருக்குதோ அத்தனை மணியை கணக்கு வச்சு இந்த குழந்தைக்கு இதுதான் லக்னம் அப்படின்னு போட்டு அந்த லக்னம் தான் ஒன்றாம் இடம்னு வச்சு அங்கேருந்து மையம் ஆரம்பித்து ரெண்டாம் இடம் மூணாம் இடம்னு இப்படி வரும். இந்த மாந்திங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய மகன் சனி, சனியுடைய மகன் மாந்தி. அப்போ சனி பகவான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வச்சுருக்காங்க. இப்போ சூரியன்னா அப்பா, சனினா அப்பாவுடைய மகன். அப்போ ஒரு பேரன் ஒன்று இருந்திருக்கும் இல்லைங்களா எல்லாத்துக்கும், அந்த பேரன் தான் மாந்திங்க. ஏன்னா இது மக்களுக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த குழப்பம், குளிகன்னாலும் ஒன்று தானா மாந்தினாலும் ஒன்று தானான்னு. குளிகனுங்கிறதும் மாந்திங்கிறது ரெண்டுமே ஒன்று தாங்க. இது பதினோரு கட்டம், மொத்தம் ஒம்பது கிரகமும், லக்கணம் பத்து, மாந்தி ஒன்று பதினொன்று, குளிகனுக்குன்னு ஒன்று பன்னெண்டு வைக்கல. எனக்கு தெரிஞ்சு நான் முப்பது வருஷமாக இந்த துறையில் இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தேகம், குளிகன்னாலும் ஒன்று தான். சாஃப்ட்வேரில் வந்து கிரியேட் பண்ணும்போது ஆதி காலத்தில் குளிகன்னாலும் அந்த குளிகனுங்கிறது மாந்தி கனெக்ட் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். இதில் இந்த மாந்திங்கிறது என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் நிறையா புண்ணியங்கள் செஞ்சவங்க நிறையா இருப்பாங்க. இந்த மாந்தி தோஷங்கிறது ஒரு மனிதனுக்கு யார் ஜாதகத்திலையெல்லாம் அந்த லக்கணத்தில் போய் மாந்தி இருக்குதோ அவங்களுக்கு வந்து அந்த பிரேத தோஷம் அந்த குடும்பத்தில் இருக்குது.
பிரேத தோஷம்.
பிரேத தோஷம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாந்திங்கிறது ஒரு இறப்புக்கு உண்டான கிரகம், டெத்துங்க. அதனால தான் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்கள குளிகை காலத்தில் எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா குளிகை காலம்ங்கிறது என்னென்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்யும். திரும்ப திரும்ப ஒரு கெட்டது நல்ல நேரத்தில் இருந்தால் அது நல்லதே திரும்ப திரும்ப செய்யும். கெட்டது ஒன்று இருந்துச்சுன்னா அதை நீங்கள் எடுத்தால் திரும்ப திரும்ப. அதனால தான் இறப்பு எடுக்கும்போது அவங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா இறந்தவங்களை எடுத்துகிட்டு போகும்போது குளிகை காலத்தில் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இன்னொரு இறப்பு உருவாயிருங்கிறதுக்காக அந்த குளிகை காலத்தில் செய்ய மாட்டாங்க. இதே நல்ல காலத்தில் ஒன்று செஞ்சாங்கன்னா, குளிகை காலத்தில் ஏதாவது செஞ்சாங்கன்னா ஒரு விஷயத்த பத்து முறையும் கூட நம்ம நல்லது நடக்கும். அதனால இது குளிகைனாலும் மாந்தினாலும் ஒன்று தான். இந்த லக்கணத்துக்குள்ளே மாந்தி இருந்தால் முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்கணம் தான் முகம். இந்த மாந்திங்கிற ஒரு டெத்து கிரகம் போய் லக்கணத்தில் உட்காந்துருச்சுன்னா முதல்ல அவங்களுடைய முகத்தை கெடுத்துரும். அந்த முகத்தை வந்து ஒரு இருள் சூழ்ந்துரும். அவங்களுடைய ம முகமெல்லாம் மங்கு விழுகும். ஏன்னா லக்கணம் தான் முகம். இதில் ஒரு பிறப்பில் இந்த இறப்பு உடைய தோஷம் அந்த லக்கணத்தில் டச் ஆகிறதுனால அவங்களுடைய முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த தேஜஸ் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். சிறு வயசு பிள்ளைங்க கூட பார்க்குறக்கு நல்லா இருப்பாங்க. இந்த மாந்தி இருக்கிறனால என்னன்னே தெரியலைங்க, பத்து பதினஞ்சு வயசு வரைக்கும் இந்த பொண்ணு நல்லா இருந்துச்சு, இப்போ நாளுக்கு நாள் நாளுக்கு முகமே உருவமே மாறி இருக்குதும்பாங்க. இது என்னுடைய ஜாதகம் பார்க்க வர்றவங்களுக்கு லக்கணத்தில் மாந்தியை முகத்தை பார்த்தாலே சொல்லிடுவோம் உங்கள் லக்கணத்தில் மாந்தி இருக்குன்னு. ஏன்னா அந்த முகம் அந்த தேஜஸ் இல்லைங்கிறத நம்ம கண்ணில் நம்மளுக்கு தெரியுங்க.
அப்போ அப்படி ஒரு மாந்தி தான் லக்கணத்தில் இந்த முகத்தை கெடுத்துரும். அவங்களுடைய காலையில் எந்திரிச்சு உட்காந்தாங்கன்னா நெகட்டிவான கர்மாவத்தை யோசிப்பாங்க. காலையில் எந்திரிச்சு உட்காந்தோடனேயுமே அவங்களுக்கு இந்த நல்ல ஒரு ஹாப்பினஸ்ஸாக பேசுகிறது, பாசிட்டிவான விஷயத்துகளை பற்றி உலகத்துக்கு கொண்டு வரதோ அது நினைக்க, அவங்க என்னோடய வாழ்க்கை இப்படி ஆயிருச்சு, நான் எப்போ முன்னுக்கு வரப்போகிறேன், தினம் தினம் இப்படி காலை பொழுது போயிட்டே இருக்குது, இப்படி எதையாவது ஒன்று நினச்சி அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க. இதெல்லாம் ஜாதகத்தில் வந்து அந்த லக்கணத்தில் மாந்திக்கு வந்து அந்த பிரேத தோஷம்னு சொல்லுவாங்க. இது இருந்துச்சுனாலே அந்த குடும்பத்துக்குள்ளே நல்ல விஷயங்கள் அந்த குடும்பத்துக்குள்ளே எதுவுமே நடக்காது. அந்த நெகட்டிவானது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாந்தி தோஷத்துக்கு அந்த குடும்பத்தில் யாருடைய வீட்டில் வந்து லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுடைய வீட்டில் ஒருத்தர் காணாமல் போய் இறந்துருப்பாங்க. அந்த காணாமல் போய் இறந்துருப்பாங்க. இந்த மாந்தினாலே இறப்புங்கிறனால அந்த மனநிலை பாதிக்கப்பட்டு அவங்களுடைய முன்னோர்களுடைய சாபத்தை வாங்கி அவங்களுடைய புத்தி சுவாகங்கள் கெட்டு எங்கேயாவது ஒரு மூலையில் போய் இறந்துருவாங்க. இந்த இறந்தவங்களுடைய ஆன்மா எங்கேயோ போய் இறந்துருவாங்க. அதை எடுத்து இவங்க அடக்கம் பண்ணுறக்கு அந்த ஈமகாரியம் செய்யறதுக்கு இந்த குடும்பம் சப்போர்ட் பண்ணாது. அப்போ இந்த ஆன்மா இறந்து கிடக்கக்கூடிய அந்த ஆன்மா அது வந்து நினச்சி பார்க்கும், நான் இவ்வளவு காலம் இந்த குடும்பத்துக்காக நான் வாழ்ந்தேன், இவ்வளவு காலமாக நான் இருந்து எல்லாமே பண்ணி கொடுத்தேன், இன்றைக்கி நான் அனாதையை செத்துருக்கிற என்னுடைய சாதிசனம் யாரும் வரல, என்னுடைய உறவுகள் யாரும் வரல, எனக்கு கோடி கொல்லி போடலை, எனக்கு கருப்பு கருமாந்திரம் செய்யலை, இதெல்லாம் வந்து அந்த வேதனையில் அந்த ஆன்மா என்ன பண்ணுனா, அந்த ஆன்மா சாந்தி ஆகாதனால திரும்ப அந்த குடும்பத்துக்குள்ளேயே ஒரு கர்ப்பமானாங்கன்னா அந்த உயிர் அதுக்குள்ளேயே போய் அடங்கி அதுதான் லக்கணத்தில் மாந்தி. என்னங்கம்மா உங்களுக்கு கேட்குறக்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அந்த உயிர் ஆன்மா மேலே போகாதுங்க. ஏன்னா இது சாந்தமாகலை இல்லைங்களா? அதனால அது என்ன ஆயிருன்னா அந்த மாந்தி லக்கணத்துக்குள்ளே போய் உட்காந்துருச்சுன்னா அந்த பிறக்கும் போதே அந்த மாந்தி பிரேத தோஷத்தோடு இந்த குழந்தை வாங்கி பிறந்ததுனால அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானே, அப்பாவுடைய பாவம் பிள்ளைக்கு தான். அப்போ இவங்க அந்த ஈமகாரியத்தை செய்யாதனால இந்த ஆன்மா இவங்களுக்குள்ளேயே இருக்கும். ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை அவங்களோட தாத்தாவுக்கு லக்கணத்தில் மாந்தி தோஷம் இருக்கும், அவங்க அப்பாவுக்கு அந்த மாந்தி தோஷம் இருக்கும், அவர் பிறக்கிற குழந்தைக்கு மாந்தி தோஷம் இருக்கும், பேரனுக்கு மாந்தி தோஷம் வரும். இந்த இந்த பாரம்பரியமாக இந்த ஆன்மாவை எடுத்து அடக்கம் பண்ணாதனால தான் அந்த மாந்தி தோஷம் வர்றதுக்கு முழுமையான காரணம்.
மாந்தி தோஷத்துக்கான காரணம் இது, இதனாலதான் உங்களுக்கு மாந்தி தோஷம் வருதுன்னு சொல்லிட்டீங்க. அப்ப நம்ம நேயர்கள் கேக்குறது என்ன அப்படின்னா, இப்ப இந்த லக்னத்துல மாந்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு, இதை சரி செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுடைய ஸ்டைல்ல அந்த பரிகாரம் சொல்லுவீங்க.
ஆமாங்க,
அதுக்கு என்ன பண்ணணும் சார்?
ஆதிகால பரிகாரம்.
அந்த ஆதிகால பரிகாரம்.
ஆமாங்க, இந்த ஆதிகால பரிகாரம்னு இந்த உலகத்துக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தாங்கம்மா எல்லா மக்களுமே இன்னைக்கு ரொம்ப மனநிறைவாக இருக்காங்க. இந்த பிரேத தோஷத்தினால அந்த குடும்பத்துக்குள்ள வந்து நல்ல நிகழ்ச்சி நடக்காதுக்கு இந்த முன்னோருடைய கர்மா தான். இதில் அந்த குழந்தையுடைய யாருக்கு மாந்தி தோஷம் யாருக்கு இருந்தாலும் சரி, லக்கணத்தில் மாந்தி மெயின் லக்கணத்தில் மாந்திக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம். இதில் மெயின் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க முதல்ல அந்த குடும்பத்தில் யாருக்கு மாந்தி தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு நல்லா பார்த்துட்டு யாராவது இறப்பு செய்தி கேட்டுச்சுன்னா இவங்க ஒரு மாலை வாங்கி கொண்டு போய் கொண்டு போய் அந்த பிரேதத்துக்கு சாத்தணும். வெறுங்கையில் போய் இளவு விசாரிக்கக்கூடாதுங்கன்னு. இறப்பு காரியத்துக்கு போய் கை கொடுப்பாங்க. ஆனால் அந்த பிரேதம் நினைக்குமா, அந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்களுக்கு பரிகாரமே இருக்குது அந்த காலத்தில். அதனால தான் மாலை மரியாதையெல்லாம் செலுத்தி கடைசியாக போகும்போது அவர் அவருக்கு அவ்வளோ அழகாக தேர் கட்டி எடுத்துகிட்டு போய் பூமாதேவியில் மூணு தடவை அந்த தேரை மூணு தடவை வச்சு நான் வாழ்ந்தது உண்மைன்னு சொல்லி அடக்கம் பண்ணுவாங்க. ஆனால் அடக்கம் பண்ண போகும்போது இவங்க இந்த மாந்தி தோஷம் இருக்கிறவங்க யாராவது இறந்தவங்களுக்கு கொண்டு போய் மாலை போட்டாங்கன்னா அந்த ஆன்மா வாழ்த்த வாழ்த்த இவங்களுக்கு இந்த மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். அது வந்து அவங்க கண்டிப்பாக செய்யணும். அதனால தான் மதுரை சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா மாலை வாங்காமல் போனாலே சங்கடப்பட்டுருவாங்க. அதனால இவ்வளோ காலமாக அவர் வாழ்ந்து பொழைச்சவளுக்கு நீ ஒரு மாலையும் கூட வாங்கிட்டு வர மாட்டியா அப்படின்னு அவங்க கேட்பாங்க. அந்த வாழ்ந்து பொழைச்சவங்க அத்தனை பேர்த்துக்குமே அந்த மாலை மரியாதையோடு தான் போகும். அப்போது அப்படி இருக்கும் தருவாயில் இந்த மாந்தி தோஷம் இது மெயினாக இது பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவினை, இதனுடைய முன்னோர்களுடைய சாபத்தினால அந்த குழந்தைக்கு அந்த மாந்தியிலிருந்து அவங்க வெளியில் வர முடியாமல் அவங்க ஜாதகமே வேலை செய்யாது. மெயின் அவங்க ஜாதகம் வேலை செய்யாது. இப்போ அவர் சொல்லுவார், எனக்கு சுக்கிரன் திசை நடக்குதுங்க, இருபது வருஷம் எனக்கு திசை, ஆனால் எனக்கு எந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டும் இல்லை, நான் பெருசாக நான் வாழவே இல்லை, என்னுடைய என்னுடைய அண்ணனெல்லாம் நல்லா இருக்கார், எங்கள் அக்கா தங்கச்சியெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் இன்னும் அந்த நல்ல திசையிலையும் கூட என் வாழ்க்கை சரியில்லை, இப்படி எல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு புலம்பல் ஏற்படும். அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன முழுமையான காரணம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மா அது கரெக்டாக என்ன பண்ணிடுன்னா அந்த மாந்தி எதையும் செ எதையுமே செயல் செயல்பட வைக்காம அப்படியே ஒரு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்ச மாதிரி ஆயிடுவாங்க. இது அவங்களுக்கே தெரியாமல் அந்த ஜாதகத்தில் அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குதுங்க. அதை இன்றைக்கி நான் கண்டுபிடிச்சி உலகத்துக்கு கொடுத்ததுக்கப்புறம் எல்லாரும் இந்த மாந்தி தோஷத்துக்கு பரிகாரங்கள் எளிமையாக தேடுறாங்க. இப்போ அப்படி இருக்கும் காலகட்டங்களில் இந்த மாந்தி தோசை யாருக்கு இருந்துச்சு மெயினாக அப்படின்னா ராமருக்கு தான் மாந்தி தோஷம் இருக்குது. ஏன்னா அந்த லக்கணத்தில் மாந்தி நம்ம கனெக்ட் பண்ணி எடுக்கும்போதே அவர் கடக லக்கணத்தில் பிறந்து புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். கடகராசி கடக லக்கணம் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தார். அவருக்கு மாந்தி தோஷம் உண்டு. இவர் என்ன பண்ணுறாரு, தற்செயலாக என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ராமர் முதல்ல உருவாகாததுக்கு முன்னாடியே விஸ்வாமுத்தருடைய கோவில் தான் இந்த மாந்தி தோஷத்துக்கு சரியான கோவிலுங்க. திருநெல்வேலி மாவட்டம் கூடங்குளம் விஜயாபதி விஸ்வாமுத்தருடைய ஆலயம். முதல்ல ஆதி காலத்தில் எல்லா கோயிலும் நாலாயிரம் வருஷம்தான் ஐயாயிரம் வருஷம் இருக்கும். விஸ்வாமுத்தருடைய கோவிலுடைய கூகுளில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷம் ஆகுதுங்க அந்த கோவில். அப்படின்னா ஒரு யுகம் என்பது ஒரு லட்சம், நாலு யுகம்ங்கிறது நாலு லட்சம். அது போக மீதி எழுபத்தி ஆறாயிரம் வருஷம் கூகுளில் ஆதி காலத்தில் அந்த இதை எடுத்திருக்காங்க. அப்போது ஒரு கூகுளில் கொண்டு போய் சர்ச் பண்ணி வைக்கிறாங்கன்னா அந்த கோவிலை விஞ்ஞானபூர்வமாக ஆராய்ச்சி பண்ணாமல் யாரும் செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்போ இன்றைக்கி யார் அடித்து பார்த்தாலும் விஜயாபதி விஸ்வாமித்திர ஆலயம்னு கூகுளில் சர்ச் பண்ணால் இந்த ரிசல்ட் அங்கே அப்படியே இருக்குது. அப்போது ராமருக்கு பிறக்காத காலத்தில் தசரத மகாராஜா வந்து இவர் குடும்பத்தினுடைய ஆசானாக இருந்திருக்கார்.
விஸ்வாமித்திரர்
விஸ்வாமித்திரர் வந்து மிகப்பெரிய குடும்ப ஆசானாக இருந்திருக்கார். அவருக்கு ஜோதிடம் தெரியும், சாஸ்திரங்கள் தெரியும், சம்பிரதாயங்கள் தெரியும், உலக மக்களை எப்படி வழிநடத்துறதுன்னு தெரியும். இழந்த சக்தியெல்லாம் மீண்டு பெற அவர் யாகம் நடத்தியிருக்கார். அவர் பண்ணின யாகம் வந்து ஓமகுண்ட விநாயகர்னு சொல்லி அந்த கோவில் அங்கே இருக்குதுங்க. அந்த கிணறு அங்கே இருக்குது. அந்த கிணறு வந்து ஓமகுண்ட விநாயகர் கோயில் ஓமகுண்டமாக இருந்திருக்கு. நூற்றி எட்டு அடிக்கு கீழே யாகம் நடத்தியிருக்கார். இந்த உலகத்தில் என்னைக்காவது ஒரு நாள் கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்காக எல்லாரும் இழந்துட்டு வந்தீங்கன்னா என்னோட மண்ணை மிதிச்சா இழந்ததெல்லாம் நான் மீட்டு தர்றேன் அப்படிங்கிறதுக்காக அவர் யாகம் நடத்தியிருக்கார். பல வருஷமாக யாகம் நடத்தி அந்த இடத்துல அந்த ஆன்மா வந்து இருந்திருக்கு. அப்படி இருக்கும் தருவாயில் இந்த ராமர் வந்து பிறக்காத காலத்திலேயே தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ தசரத மகாராஜாவுக்கு குழந்தை இல்லாத காலத்தில் ராமருக்கு குழந்தை இல்லாத பிறக்காத காலத்திலேயே விஸ்வாமித்திரர் போய் அவருடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்து புத்திர யாகம் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் குழந்தை கிடைக்குன்னு சொல்கிறார். உடனே அவர் தசரத மகாராஜா அனுமதி கொடுக்குறார். விஸ்வாமித்திரர் யாகம் நடத்துகிறார். யாகம் நடத்தினோடனே ராமர் பிறக்கிறார். ராமர்னு பேர் வச்சது வசிஷ்டருடைய குடும்ப ஜோசியர். அந்த வசிஷ்டர் தான் அவருடைய குடும்பத்துக்கு பாரம்பரிய ஜோசியர். இவர் வந்து ஒரு நாட்டுக்கே அரசனாக இருந்தவர் விஸ்வாமித்திரர். அவர் வந்து சாஸ்திரத்தை பார்த்து யாகம் நடத்துகிறார். யாகம் நடத்தி விஸ்வாமித்திரருடைய ஆலயத்தில் அவருடைய ஆசீர்வாதத்தோடு ராமர் பிறக்கிறார். ராமர்னு பேர் வச்சது விஸ்வாமித்திரர். அடுத்தது அவருக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் ராமருக்கு கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடந்து சீதாதேவி வந்து இலங்கைக்கு கடத்திட்டு போகும்போது ராமருக்கு பதினாலு வருஷம் காட்டுக்கு வனவேசம். இந்த காலகட்டங்களில் ராமர் வந்து ராவணனை போய் கொல்லக்கூடிய சூழலை வந்துடுது. யாரு? ராமர் வந்து ராவணனை கொன்றாரு. கொன்ன உடனே ராமருக்கே பிரம்மகத்தி தோஷம், பிரேத தோஷம் பிடிக்குது. இந்த பிரேத தோஷம் முதல்ல ஆரம்பத்தில் யாருக்கு வந்ததுன்னு தெரிஞ்சால் தானே நீங்கள் மனிதர்களுக்கு கரெக்டாக பண்ணுவீங்க. அப்போ கரெக்டாக என்னென்னா ராமருக்கு பிரம்மகத்தி தோஷமும் பிரேத தோஷம் பிடிக்குது. ஒரு உயிரை யார் கொன்னாலும் அவங்க குடும்பத்தில் பிரம்மகத்தி தோஷம் உண்டு. ஒருத்தருடைய உயிரை வந்து வதை செஞ்சுருந்தாங்கன்னா அந்த குடும்பத்தில் ஒரு மனநல பாதிக்கப்பட்டவர் பிறப்பார்.
முன்னாடி இருக்கிறவங்க வந்து யாராவது ஒருத்தங்களை அந்த மாதிரி இது பண்ணியிருந்தாங்க.
யாராவது ஒருத்தர் வந்து மனநல பாதிக்கப்படுறவங்க அந்த குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் வந்து வதை செஞ்சுருந்தாங்கன்னா, ஒரு மனுஷனை ஆயுதத்தால் தாக்கியிருந்தாலோ, மர்மமாக அவங்கள ஏதாவது அவங்களுக்கு உயிருக்கு சேதாரங்கள் கொடுத்துருந்தாலோ, சூழ்ச்சி வச்சு அந்த குடும்பத்தில் ஏதாவது அகால மரணங்கள் ஏற்பட்டிருந்தாலோ, அவங்க சூசைட் பண்ணியிருந்தாலோ, எது பண்ணியிருந்தாலும் அந்த குடும்பத்தில் அந்த மாந்தி தோஷம் பிரேத தோஷம் வரும். ஒரு மனநல பாதிக்கப்பட்டவங்க அந்த குடும்பத்தில் இருப்பாங்க. இது இது வந்து கேட்குறதுக்கு பயங்கரமான விஷயங்க. இது இது வந்து ஏன் இப்போ மனநிலை சரியில்லாமல் ஒரு சில பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா? அவங்களோட ஹிஸ்ட்ரி எடுத்து உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஏதாவது ஒரு உயிர்களை வதை செஞ்சுருப்பாங்க.
நீங்க வந்து நிறைய ஜாதகம் பார்ப்பீங்களா ஐயா? அப்ப இந்த மனநலம் பாதிக்கப்பட்டவர்களினுடைய ஜாதகம் எல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்குமே பொதுவா இருந்த ஒரு விஷயம்னா அது என்னது?
இந்த பிரேத தோஷத்தினால தான் அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்னு. இந்த லக்கணத்தில் மாந்தி இருக்கிறவங்களுடைய குடும்பத்திலையுமே அந்த மனநல பாதி பேர் வந்து மனநல சரியில்லைங்கிறது ஒரிஜினலாக காமிக்கும். ஆனால் தெரியாமையே அவங்க மனநல பாதிக்கப்பட்டுட்டு தான் அவங்க வீட்டில் இருப்பாங்கன்னு. இப்போ ஒரு சில பேர்த்துக்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி இப்போ சுய புத்தியிலேயே நான் இல்லைப்பா, நான் ஏழு எட்டு வருஷமாச்சு நான் நினச்சதை இழந்து இப்போ நான் பாதி உருவத்தில் தான் நான் இருக்கேன், எனக்கு பாதி மனநல சரியில்லாமல் இப்போ நல்ல புத்தி இல்லாமல் பேசலேன்னே சொல்லுவாங்க.
ஆமா,
ஜாதகம் பார்க்க வர்றவங்களே அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா ஒன்றில் வெக்ஸ் ஆகிருப்பாங்க, அதுலேருந்து அவங்களுடைய மைண்ட் அங்கேயே இருக்கும். அப்படி இருக்கிறதெல்லாம் அந்த பிரம்மகத்தி தோஷம். ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து பிரேத தோஷம் பிடிச்சிருச்சுன்னா, பிரம்மகத்தி தோஷம் ஒரு ஜாதகத்தில் இருந்துருச்சுன்னா, அந்த பிரம்மகத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணாமல் அந்த மனநிலை சரியாகாது. டாக்டர்கிட்ட போனால் அப்போதைக்கு அந்த வைத்தியம் பார்த்து டாக்டர் மருந்து கொடுத்துருவார். மறுபடியும் திரும்ப அந்த கர்ம விடாது, மறுபடியும் அந்த மனநிலை சரியில்லாமையே போயிடும். இது பல பேர்த்துடைய குடும்பத்தில் இருக்குதுங்க. அதுக்காகவே இந்த பதிவு உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மனநிலை சரியில்லாமல் இனிமேல் அடுத்த பிறவிக்கோ அடுத்த சந்ததிகளுக்கோ இப்படி மனநிலை சரியில்லாமல் ஒரு பைத்தியம்னு பேர் வச்சாங்க பார்த்தீங்களா, என் ஒன்றுமே தெரியலன்னு, அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடிய குழந்தைகளுக்கோ வம்சத்துக்கோ வரக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இந்த விஸ்வாமித்திர கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த மனநிலை சரியாயிரும். என்னங்கம்மா? ஏன் அப்படின்னா, ராமர் வந்து அவர் ராவணனை கொல்லும் போது அவர் சுயபுத்தி இழந்துட்டார்.
கண்டிப்பாங்க
அப்போ ஒரு நாட்டுக்கே அரசனாக இருந்த ம தசரத மகாராஜாவுடைய குழந்தை மனநிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய ஒரு பிரேத தோஷம் பிடிச்சவரை விஸ்வாமித்திரர் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து ராமருக்கு ஊத்துனதுக்கு அப்புறம் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சு. உங்களுக்கு இது புரியுதுங்களா நான் சொன்னது?
புரியுதுங்க ஐயா, புரியுது.
ஆ, அதாவது விஸ்வாமித்திரருடைய கோவிலில் நவக்கலச பூஜை பண்ணி அந்த தீர்த்தம் எடுத்து அவங்க தலையில ஊத்துன உடனேயுமே அவருக்கு மறுபடியும் இழந்த சக்தியெல்லாம் மீண்டு வந்தது. அதனால தான் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடியவர் விஸ்வாமித்திரர்.
கண்டிப்பா.
எல்லா சித்தர்களுமே எல்லா சித்தர்களுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒரு சங்கல்பம் பண்ணியிருப்பாங்க. கொங்கண சித்தர் வந்து செல்வமும் புகழும் வேணும் தவம் பண்ணார். திருப்பதியில் போய் ஜீவசமாதி ஆயிட்டார். அப்போ செல்வமும் புகழும் உள்ள சாமி எதுங்க? திருப்பதி தான். அப்போ அவரோட சங்கல்பம் அது. போகர் வந்து முருகரை உருவாக்குனார். இன்னைக்கு பழனியில குன்று எடுக்கும் எல்லாம் குமரன் இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு முருகனை உருவாக்குனார் போகர். அவர் அவர் ஒரு சங்கல்பத்தை எடுத்து அந்த முருகனுக்கு சமர்ப்பணம் பண்ணார். இதே மாதிரி தான் இவர் வந்து விஸ்வாமித்திரர் வந்து ஆதி காலத்தில் முன்னோர்களுக்காக பிறந்து முன்னோர்களுக்காகவே வாழ்ந்தவர். அதில் இழந்த சக்தியெல்லாம் மீண்டும் பெறணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஸ்வாமித்திரருடைய ஆலயம் அந்த கோயில் இருக்குது. இதை பௌர்ணமி என்னைக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா அங்கே சந்திரகாந்தத்தினுடைய சக்தி அங்கே இருக்குது. சந்திரகாந்தம் அங்கே ஒரு சக்தி அங்கே ஒன்று பிறக்குது. கடலில் வந்து நல்லா உருவாகுது அந்த சந்திரகாந்தம். கடலோர பகுதியில் தான் அந்த கோவில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலில் அதிகமாக நீங்கள் தேங்காய் பழம், பூ மாலை, கல்கண்டெல்லாம் இங்கிருந்தே நீங்கள் வாங்கிட்டு போயிடணும். ஏன்னா அந்த கோவிலில் பெருசாக எதுவுமே அதிகமாக கடையெல்லாம் இருக்காது. ஆனால் இன்றைக்கி நம்ம அந்த கோவிலில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு அந்த கோவிலில் பயங்கரமான விசேஷம். அந்த விஸ்வாமித்திரருக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு அபிஷேகம் பண்ணுறாங்க.
அந்த அபிஷேகம் பண்ணின திருநூறு எடுத்து சாமி மேலே போட்டு அந்த திருநூறே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதை பூசிட்டாலே நம்மளுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாகும். இது ஒன்று. ரெண்டாவது, விஸ்வாமித்திர மகாலிங்கீஸ்வரன் அங்கே இருக்குது. அந்த கோவிலில் நவகலச பூஜையும் யாகமும் எல்லாமே நடக்கக்கூடிய கோவில் தான். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன, தில்லை காளின்னு அந்த கோவில் அங்கே இருக்குதுங்க. தில்லை காளி. இந்த தில்லை காளிங்கிறது அந்த காலத்திலேயே தில்லை காளியை விஸ்வாமித்திரர் வர வச்சு அந்த தில்லை காளிகிட்ட அந்த சக்தி கொடுத்து வச்சுருக்காங்க. நம்மளுடைய கர்மாவை அங்கே தான் போய் தீக்கிற இடம். அதனால தில்லை காளி கோயில் விஸ்வாமித்திரர் போகிறவங்க யாராக இருந்தாலும் விஸ்வாமித்திரர் கோயில் போய் ஒரு அங்கிருந்து ஒரு இரநூறு மீட்டர் தான் அந்த தில்லை காளியம்மன். அந்த காளியம்மன் கோவிலில் போய் உங்கள் ஜாதகத்தையும் கொண்டு போய் வச்சு சாமிக்கு தேங்காவில் உடச்சி வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷம் நிவர்த்தியாகும். அதுக்கு தில்லைக்காளி வந்து ரொம்ப சிறப்பான அம்பாள். இது அந்த கோவிலுடைய உள்ளே இருக்குது. இன்னொரு ரகசியம் அதுக்குள்ளே இருக்குதுங்க. விஸ்வாமித்திரர் வந்து ஓமகுண்ட விநாயகருடைய அந்த யாகத்துக்கு பக்கத்தில் ஸ்ரீ சக்கரம் ஒன்று அந்த கோவிலுக்குள்ளே இருக்குது. ஆதிகால விஸ்வாமித்திரர், ஆதி காலத்தில் பழைய காலத்தில் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்பு அந்த காலத்தில் சுத்தியில் எப்படி கிடச்சிது, உளி எப்படி கிடச்சிது, எந்த சக்தி வாய்ந்த கல்லில் அந்த சிலையை செய்தாங்க, எந்த கல்லை ஸ்ரீ சக்கரத்தை எப்படி உருவாக்குனாங்கங்கிறதெல்லாம் உண்மையாலுமே இது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அந்த சக்தி வாய்ந்த அந்த ஒரு அமைப்பு எல்லா கோவில்லையும் எல்லா சித்தர்களுக்கும் ஜீவசமாதி இருக்குது. விஸ்வாமித்திரருக்கு மட்டும் இன்னும் ஜீவசமாதியை இன்னுமே இந்த இடத்துல தான் இருக்குதுன்னு இன்னும் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியல. அப்போ இவர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த விஸ்வாமித்திரருடைய கையில் பார்த்தீங்கன்னா அவர் சம்மணம், அதாவது பத்மாசனம் போட்டு இப்படி உட்காந்துருப்பார். அதில் ஒரு பெரிய ஒரு அதிசயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த கையில் இடது கையில் ஒரு லிங்கம் ஒன்று கையில் வச்சுருக்கார். இத்தனை காலமாக அந்த லிங்கம் யாருக்கும் தெரியாது. இப்போ வந்து இதை போய் இப்போ கண்டுபிடிச்சி அந்த சாமியோட கையில் லிங்கம் இருக்கிறத பார்த்துட்டு தான் இந்த பதிவே உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த கையில் யார் போய் பார்த்தாலும் அந்த லிங்கம் வந்து முளைச்சி வந்த மாதிரி இயற்கையாகவே நாலு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சிவலிங்கம் வந்து அப்படி தத்துரூபமாக இடது கையில் இருக்குது. நம்ம வெளியே நின்னே பார்க்கலாம், அந்த லிங்கம் ஒன்று அந்த கையில் இருக்குது.
ஐயா, இவ்வளவு நாள் தெரியாத அந்த லிங்கம் இப்ப தெரிஞ்சது அப்படின்னா.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தான் இந்த பதிவுங்க. ஆமாம், இவ்வளவு நாள் தெரியாதுங்க, யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்த கோவில் லக்கணத்தில் மாந்தி இருந்தால் பிரேத தோஷங்கிறத முதல் முதல்ல எல்லாம் இந்த யூடியூப்பில் வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் இன்றைக்கி அந்த கோயிலுக்கு நிறைய பேர் போனாங்க. மறுபடியும் அந்த கோவிலை ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அந்த சிவலிங்கம் வந்து இடது கையில் இருக்குதுங்க. அப்போ இதுலேருந்து என்ன தோணுது? அப்போ விஸ்வாமித்திரர் மிகப்பெரிய ஒரு சிவன் பக்தராக இருந்திருக்கார். அப்போ ராமரே வந்து இங்கே வந்து பூஜை பண்ணினதுக்கப்புறம் அப்போ இவர் என்ன சொல்லி விட்டுருக்கிறாருன்னா, நீ ராவணனை கொன்னுட்ட, ராவணனை கொன்னது சாதாரண விஷயம் இல்லை. ராவணன் யாருன்னு கேட்டால் சிவர் பக்தர். அப்போ சிவன் பக்தர் நீ கொன்னதுனால நான் பரிகாரம் பண்ணி பூஜை பண்ணி உனக்கு நான் திருப்தி பண்ணிட்டேன். ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, ஒரு சிவலிங்கம் பிடிச்சி வச்சு நீ தினமும் சாமி கும்பிடு. அப்போ தான் உனக்கு வந்து முழுமையான பிரம்மகத்தி தோசை நிவர்த்தி ஆகுன்னு விஸ்வாமித்திரர் வந்து ராமருக்கு ஆசீர்வாதம் பண்ணி தாட்டி விடுறாரு. அவர் நேராக ராமேஸ்வரத்தில் போய் அவர் சிவலிங்கம் பிடிச்சி வச்சு பூஜை பண்ணுறாரு. அப்போ இங்கே வந்துட்டு தான் அங்கே போயிருக்காங்க. கரெக்டுங்களாம்மா? இத்தனை ஆயிரம் வருஷம் லட்ச வருஷத்துக்கு முன்னாடி இந்த யுகத்தில் இது நடந்திருக்கு. அப்போ இங்கே வந்து அவர் பிரம்மகத்தி தோஷம் பண்ணி அப்போ ராமரே வந்து விஸ்வாமித்திரர் வந்து பார்த்த இடம், அப்போ அவரோட பாதம் பட்ட இடம் இங்கே விஜயாவதி விஸ்வாமித்திரருடைய ஆலயம்தான். அந்த இடத்துல அவருடைய கர்ம வினையெல்லாம் கழித்து விஸ்வாமித்திரர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போய்தான் ராமர் வந்து ஈஸ்வரனை வழிபட்டதுனால ராம ஈஸ்வரர், காலப்போக்கில் ராமேஸ்வரர். அப்போது அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அந்த காலத்தில் அந்த நவகலச தீர்த்தம் எடுத்து ஊத்துனதுக்கே நம்மளுக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தியாச்சே, நம்ம கோவில்லையும் பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறவங்க தீரட்டுன்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் இருபத்தி ஒரு தலைமுறைக்கு இருபத்தோரு தீர்த்தத்தை அதுக்கப்புறம் தான் உருவாக்கியிருக்காங்க. அப்போ இருபத்தி ஒரு தீர்த்தம் வந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, சிந்து, காவேரி, யமுனா தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சேது மாதா தீர்த்தம், பிரம்மகத்தி தீர்த்தம், இப்படி இருபத்தி ஒரு தீர்த்தங்களை பேர் வச்சு ஒரு ஒரு கிணத்துலேயே ஒன்று உப்பு கரிக்குது, ஒன்று இனிக்குது, ஒன்று கசக்குது, ஒன்று புளிக்குது, ஒன்று துவக்குது, இப்படி எல்லாம் வித்தியாசமாக ஒரே இடத்துக்குள்ள இந்த அதிசயத்தை தியானம் பண்ணி ராமேஸ்வரத்தில் இத்தனை தீர்த்தத்தையும் அவர் உருவாக்கி வச்சிருக்கார். இருபத்தி ரெண்டு தீர்த்தம்ங்கிறது என்ன தீர்த்தம்னா, ராமேஸ்வர சிவன் மேலே கொண்டு போய் தீர்த்தம் ஊற்றுன தீர்த்தம் தான் அது கோடி தீர்த்தமாக மாறி இருபத்தி ரெண்டு தீர்த்தம் நீங்கள் குளிச்சாச்சுன்னு சொன்னால் ராமருக்கு பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆனது போல் உங்களுக்கு ராமேஸ்வரத்தில் போய் நீங்கள் இந்த இருபத்தி ரெண்டு கண தீர்த்தம் ஊற்றும் போது நம்மளுக்கும் அந்த பிரேத தோஷம் பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி ஆகுங்கிறது தான் ராமேஸ்வரம். அப்போ விஸ்வாமித்திரர் கோயில் போயிட்டு நீங்களும் ராமேஸ்வரம் போயிட்டு வந்தால் இதுக்கு ஒரு கனெக்ட் இருக்குதுங்களா இல்லையா? கண்டிப்பாக இருக்குது. அப்போது இந்த முன்னோர்கள் வந்து அந்த காலத்தில் நாலு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த யாகம் எப்படி நடத்தியிருக்கிறாருன்னு அந்த காலத்தில் அந்த சாம்பலை எடுத்து பார்த்துருக்காங்க. இன்னைக்கு நடத்தின யாகத்தினுடைய சாம்பல் எப்படி இருக்கும், ஒரு வருஷத்துக்கு நடத்தின சாம்பல் எப்படி இருக்கும், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடத்தின சாம்பலுக்கு எப்படி இருக்கும், ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த சாம்பல் இருந்து எப்படி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு ஆராய்ச்சி பண்ணும்போது அந்த கோவிலில் ஏதாவது ஒரு பத்தடிக்கு கீழே தோண்டுனாங்கன்னா கருப்பு கருப்பாக அந்த சாம்பல் மணல் எல்லாம் வருதுங்களாம். அப்போது அங்கே எந்த இடத்துல அப்போ வெட்டார வழியில் அவ்வளோ பெரிய யாகம் நடத்தினவர் தான் விஸ்வாமித்தர். அதில் விஸ்வாமித்திரர் கோயிலுக்குள்ளே இந்த ஆன்மாவை எங்கே இறக்கி வைக்கிறேன்னு தெரியாமல் அவர் ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி, ஒரு சிவன் பக்தராக இருந்ததுனால ஒரு ஸ்ரீ சக்கரத்தை உருவாக்கி அந்த ஓமகுண்ட விநாயகர் கோயிலுக்குள்ளே அந்த விஸ்வாமித்திரருக்கு நேர் எதுக்கால அந்த கருவறைக்குள்ளே ஒரு இத்தினூண்டு ஸ்ரீ சக்கரத்தில் அந்த ஆன்மாவை இறக்கி வச்சிருக்காரு. அந்த ஆன்மா மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு நீங்கள் வாங்கிட்டு வந்தாலே உங்களுக்கு இழந்ததெல்லாம் மீண்டும் வந்துடும். ஆதி காலத்தில் முதல்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை யாரும் இல்லாத காலகட்டங்களில் நாங்கள்லாம் அவங்க போகும்போது இந்த ஸ்ரீ சக்கரம் வந்து ராமர் ராமருக்கு நிவர்த்தி பண்ணிட்டு விஸ்வாமித்திரர் உருவாக்குனதுன்னு அந்த கோவிலுக்கு இருக்கக்கூடிய அர்ச்சகர் சொன்னார். அதில் ஒரு தடவை நீங்கள் கை வச்சா பன்னெண்டு வருஷத்துக்கு பவர்னு சொன்னார். அப்படின்னா எனக்கு அந்த வாய்ப்பு கிடைக்குங்களா, நான் ஒரு ஜோசியர் செய்யலாங்களான்னு கேட்டேன். வேணா நீங்கள் ஜோசியர் உலகத்துக்கு வழிகாட்டுறவங்க, நீங்கள் வச்சுட்டு போங்கன்னாங்க. அதை வச்சதுக்கப்புறம் மாற்றங்கள் நிறையா வந்ததுங்க. இதை நம்ம மக்களுக்கும் என்னென்னா இப்படி ஒரு அதிசயம் இருக்குது, நீங்களும் போனீங்கன்னா சாமி கும்பிட்டு வாங்க அப்படின்னு நான் எல்லாமே மக்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் போகிறாங்க, பெரிய அதிசயம் நடக்குது. அந்த கோவிலில் அன்னதானம் நடக்குது. போகிறவங்க வெறுங்கையில் போகாமல் அரிசி, பருப்பு, காய்கறி, அவங்களுக்கு ஒரு காப்பி வைக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்கன்னா அந்த வனாந்திர காட்டுக்குள்ளே தான் அந்த சாமி இருக்குதுங்க. அது வெறுங்கையில் போகாமல் கார் வாகனத்தில் போகிறவங்க ஏதாவது சாப்பாடெல்லாம் நம்ம கொடுக்குறத வச்சு தான் அவங்க அன்னதானம் பண்ணுறாங்க. அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். போய் எத்தனையோ மக்கள் வயிறார சாப்பிட்றதுக்கு நம்மளை மாதிரி ஜோசியர்களும் ஒரு காரணமாக இருக்கும். அதனால அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுக்க சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு ப பௌர்ணமி அன்னைக்கு ஒரு நூறு செப்பு அரிசி, ஐம்பது செப்பு அரிசி வருதுங்க அந்த கோயிலுக்கு நம்ம சொன்னதுக்கப்புறம். அதனால் அது ஒரு பெரிய அதிசயம். அப்போ அந்த கோவிலுக்குள்ளே அந்த சிவலிங்க பூஜை இந்த பவர் இதெல்லாம் இருக்கிறனால அப்போ உண்மையாலுமே சிவனை வந்து நம்ம இன்னைக்கு வழிபடுறோம். விஸ்வாமித்திரே சிவனை வழிபட்டிருக்கார். அவர் கையிலேயே உள்ளங்கையில ரேகையை மறைச்சு லிங்கம் மட்டும் கையில வச்சுக்கிறாருன்னா அப்ப இது அவருடைய காலத்துல இந்த ஆன்மா வந்து பிறவியில முடியும் போதே இந்த கையில லிங்கத்தோடு அவர் வந்து ஜீவசமாதி ஆயிருக்கிறாருன்னா அதுவே ஒரு பெரிய விஷயம் தான் இல்லைங்களா? நிறைய வாழ்க்கையில ஏமாந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு முறை அங்க போயிட்டு வந்தா பதவி முதல் கொண்டுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் யார் யாருக்கு பதவி மேலே ஆசை இருக்கோ அவங்க வாழ்க்கையில் ஒரு முறை இழந்ததெல்லாம் மீட்டு பெறணும் அப்படின்னாலும் நீங்கள் அது போயிட்டு வரலாம். செல்வத்தில் ஏதாவது வேணுனாலும் நீங்கள் போயிட்டு வரலாம்.
நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து உங்களை சந்தித்து அவங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயங்களுக்கான தீர்வுகளை பெறணும்னு நினைக்கிறாங்க. உங்களை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எப்படி சந்திக்கலாங்க ஐயா?
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சென்னையில் வடபழனியில் முருகன் கோவில் பக்கத்திலேயே ஆஃபீஸ் அலுவலகம் இருக்குது. திருப்பூரில் உங்களுக்கு ஆஃபீஸ் இருக்குது. என்னை சந்திக்கணும் அப்படின்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கூப்பிடுங்க, கண்டிப்பாக சந்திக்கலாம். உங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். நன்றிங்கம்மா.
நன்றிங்க.
வணக்கங்கம்மா.
உங்களின் ஆன்மீக பயணங்களுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். யாத்திரை டாட் காம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வரும் பிப்ரவரி ஆறு முதல் திரையரங்குகளில்.